தமிழ்நாட்டில் ஒரு வழித்தடம் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு பிறகு தினசரி ரயிலை பார்க்கிறது. அது வேறு எந்த வழித்தடமும் கிடையாது. திருவாரூரிலிருந்து காரைக்குடி செல்லக்கூடிய இந்த 149 கிலோமீட்டர் வழித்தடம் தான். இந்த வழித்தடத்தில் தாம்பரம் செங்கோட்டை என 3 நாட்களுக்கு ஒரு ரயிலும், எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே 2 நாட்களுக்கும், செகந்திராபாத் ராமநாதபுரம் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே வாராந்திர ரயில்களும், இது தவிர திருவாரூர் பட்டுக்கோட்டை இடையே வாரத்தில் 5 நாட்களுக்கும், திருவாரூர் காரைக்குடி இடையே வாரத்தில் 6 நாட்களுக்கும் என இந்த ரயில்கள் எல்லாமே இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ரயில்கள் எதுவுமே தினசரி ரயில்கள் கிடையாது. ஆனால் தற்போது ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் சார்பாக வெளியாகி இருக்கிறது. திருவாரூர் காரைக்குடி இடையே இயங்கும் பேசஞ்சர் ரயில் இனி வாரத்தில் 7 நாட்களும் இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 06197 06198 என்ற எண்ணில் திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை வாரத்தில் 6 நாட்களுக்கு தற்போது பயணிகள் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலின் நேரமானது கடந்த வெள்ளிக்கிழமை முதல் மாற்றியமைக்கப்பட்டு தற்போது ஞாயிறு நீங்களாக வாரத்தில் 6 நாட்களுக்கு திங்கள் முதல் சனி வரை இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் நாளை மே 5ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் தினமும் இயங்கும் ரயிலாக மாற்றப்படுவதாக தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06197 06198 இந்த இரண்டு சேவையும் நாளை தினம் மே 5ஆம் தேதியிலிருந்து தினமும் இயங்க உள்ளது. திருவாரூரிலிருந்து காலை 6:20 மணிக்கு புறப்படும் ரயில் காரைக்குடிக்கு காலை 9:35 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயில் திருவாரூருக்கு இரவு 9:25 மணிக்கு சென்று சேரும். திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி வழியாக காரைக்குடிக்கு இந்த ரயில் இனி தினமும் இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. உங்களில் அதிகமான நபர்களுக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கும், எதனால 5 ஆண்டுகளாகியும் இந்த வழித்தடத்துல தினசரி ரயில்கள் இயக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த வழித்தடம் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு பயணிகள் ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்டது. அந்த காலகட்டங்களில் அது பல்வேறு வடிவத்தில் வாரத்தில் 3 நாட்கள், 2 நாட்கள் இந்த மாதிரி ஃபார்மேட்டில் ஆப்ரேட் ஆயிட்டு இருந்துச்சு. கொரோனா காலகட்டம் வந்த பொழுது அனைத்து ரயில் சேவைகளும் நிறுத்தப்பட்டது. மீண்டும் இந்த திருவாரூர் காரைக்குடி இடையான இந்த ரயில் சேவை துவங்கப்பட்ட போது இந்த வழித்தடத்தில் கேட் கீப்பர் என்பதே கிடையாது. அதனால இந்த வழித்தடத்தில் 6 மணி நேரத்திற்கு மேலாக அந்த பயணிகள் ரயிலானது சென்றது. அப்போதும் வாரத்தில் 6 நாட்கள் தான் இயக்குனாங்க. அதன் பிறகு ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்தில் இந்த வழித்தடத்தில் பகல் நேர கேட் கீப்பர்கள் எல்லாமே நியமிக்கப்பட்ட பிறகு 3 மணி நேரத்தில் அந்த ரயில் திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரை இயக்கப்பட்டது. ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்தில் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயில் அறிமுகப்படுத்தும் போது சனிக்கிழமை சேவையை கட் பண்ணிட்டு திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் ஆப்ரேட் பண்ணாங்க. அதன் பிறகு ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்தில் தாம்பரம் செங்கோட்டை ரயில் துவங்கப்பட்ட போது திங்கட்கிழமை சேவையை கட் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை முதல் சனிக்கிழமை வரை என வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்குனாங்க.
அதன் பிறகு 2023 ஜூன் மாதத்துல 24 மணி நேர கேட் கீப்பர் நியமனத்திற்கு பிறகு மீண்டும் வாரத்தில் 6 நாட்கள் இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாறியது. அதன் பிறகு தெற்கு ரயில்வேயானது லேட்டஸ்டா பேசஞ்சர் ரயில்களுக்கு எல்லாமே பேசஞ்சர் கட்டணம் வசூலிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்தாங்க. அதன் பிறகு இந்த ரயிலுக்கு எக்ஸ்பிரஸ் கட்டணத்திலிருந்து பேசஞ்சர் கட்டணமாக மாறி தற்போது 35 ரூபாயில திருவாரூர்லேருந்து காரைக்குடிக்கு செல்லக்கூடிய ஒரு வசதியானது இருக்கிறது. திருவாரூரிலிருந்து பட்டுக்கோட்டைக்கோ அல்லது காரைக்குடியிலிருந்து பட்டுக்கோட்டைக்கோ வெறும் 20 ரூபாய் மட்டுமே கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த ரயில் சேவை என்பது பொதுமக்களுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய ஒரு ரயில் சேவையாக இருந்து வருகிறது. இதை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என பல கட்ட கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு முன் வச்சாங்க. இன்றைய தினம் அதற்கான ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. இந்த ரயில் தினசரி ரயிலாக மே 5, 2024 முதல் இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தினே சொல்லலாம். ஏன்னா நான் ஏற்கனவே போட்டிருந்தேன், சென்னை எழும்பூர்ல இருந்து வரக்கூடிய மண்ணை, அதே போலவே காரைக்காலிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய கம்பன் என இந்த இரண்டு ரயில்களுக்கும் வாரத்தில் 6 நாட்களுக்கு இந்த ரயிலானது ஒரு இணைப்பு ரயில் போல திருவாரூரில் செயல்படும் அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். அதுலேயுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஞாயிற்றுக்கிழமை அந்த ரயில் சேவை இயங்கினா தான் பயனுள்ளதாக இருக்கும், ஏனென்றால் நாங்கள் சென்னையிலிருந்து வந்துவிட்டு மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை செல்வதற்கு தான் ஒரு வசதியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தற்போது அது நிறைவேறி இருக்கிறது. சென்னையிலிருந்து வரக்கூடிய மண்ணை மறுமார்க்கத்தில் காரைக்கால் மற்றும் மன்னார்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய ரயில்களுக்கு ஒரு இணைப்பு ரயிலாக இந்த ரயில் திருவாரூரில் செயல்படும். இதன் மூலமாக இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி தினமும் சென்னையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். திருவாரூரில் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி கேப் வந்து இருக்குது. அதன் மூலமாக நீங்க அங்கிருந்து ரயில்கள் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பாக கிடைக்கப்பெறும். பொதுமக்கள் அனைவரும் இந்த சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைய தினம் மே 5ஆம் தேதி முதல் இந்த ரயில் தினமும் இயங்கும். 06197 06198 என்ற எண்ணில் இயங்கக்கூடிய இந்த திருவாரூர் காரைக்குடி பேசஞ்சர் ரயில். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.